First Page நேயர்களுக்கு வணக்கம். பாஜக அதிமுக கூட்டணி கணக்குல எடப்பாடி பழனிசாமி ரொம்ப தெளிவா காய் நகர்த்துறாரு. கராராக முடிவெடுக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் அதிகப்படியான தொகுதிகளில் நிற்கணும், தனி பெரும்பான்மையோட அதிமுக வெற்றி பெற்று நாம மீண்டும் முதலமைச்சராக ஆகணும் அப்படிங்கிற கணக்கு எடப்பாடி பழனிசாமியோட. ஆனா பாஜக என்ன கணக்கு போடுது அப்படின்னா, பாஜக அதிமுக கூட்டணியில கூட்டணி ஆட்சி தான் தமிழ்நாட்டுல அமைய போகுது அப்படின்னு அமித்ஷா அவர்கள் தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஒரு முக்கிய பிரபலமான நாளிதழுக்கு ஒரு பேட்டியை கொடுக்கின்ற போது அந்த விஷயத்தை தெளிவா அமித்ஷா அவர்கள் பதிவு பண்றாரு. அதிமுகல இருந்து ஒரு ஒருவர் முதலமைச்சராக வரப்போகிறார் அப்படின்னு சொல்லக்கூடிய அமித்ஷா அவர்கள் எடப்பாடி பழனிசாமி தான் எங்க கூட்டணியில முதலமைச்சராக அவர் தான் வரப்போறாரு அப்படின்னு அமித்ஷா பேரை வந்து அமித்ஷா அவர்கள் வந்து எடப்பாடி பழனிசாமி பேரை வந்து அவர் திட்டவட்டமா சொல்லவே இல்லை. அப்ப யாரை முன்னிறுத்தி அமித்ஷானுடைய அந்த கணக்கு இருக்கு? முதல்வர் வேட்பாளர் அதிமுக இருந்து ஒருத்தர் அப்படின்னா அது எஸ்பி வேலுமணியா செங்கோட்டையனா அப்படின்ற ஒரு கேள்வி இப்ப பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. திட்டவட்டமாக முடிவெடுக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் அதிகப்படியான தொகுதிகளில் வென்று தனிப்பெருமானோடு இருந்தாதான் எங்களை ஒன்றும் பண்ண முடியாது, அதிமுகவை யாரும் அசைத்து கூட பார்க்க முடியாதுங்க, நீங்க வந்து ரொம்ப எளிமையா ஈஸியா எடுத்துடுறீங்க, எங்களால ஒன்றும் பண்ண முடியாதுங்க, நாங்கெல்லாம் பழைய கட்சிங்க, எங்களுக்கு ஒன்றரை கோடி தொண்டர்கள் பலம் இருக்குங்க, எங்களுக்குன்னு பேஸ் வந்து பெரிய அளவுல கட்டமைப்பு பலமா இருக்கக்கூடிய எங்களை போய் எப்படிங்க ஆட்டி பார்க்கணும் அசைக்கி பார்க்கணும்னு நினைக்கிறீங்க, அப்படியெல்லாம் முடியாதுங்க அப்படின்னு அமித்ஷா அவர்களுக்கே டஃப் கொடுக்குற வகையில எடப்பாடி பழனிசாமியுடைய அரசியல் கணக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் கூட்டணி நிலைப்பாடுன்னு வருகிற போது அது எடப்பாடி பழனிசாமி தலைமையில தான் கூட்டணி அப்படிங்கிறது ஏற்கனவே பேசி முடிக்கப்பட்ட ஒரு விஷயம். கூட்டணி தலைமை எடப்பாடியாக இருந்தாலும் சரி, முடிவெடுக்கிறது அதை நாங்க தாங்க அப்படின்னு அமித்ஷா ஒரு பக்கம் அதிரடி காட்டக்கூடிய அமித்ஷா. இதனால கொந்தளித்திருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி இதை இப்படியே விட்டா வேலைக்காகாது, தேர்தலுக்கு இன்னும் ஒன்பது மாதங்கள் பத்து மாதங்கள் இருக்கு, தேர்தல் நெருங்கி கொண்டு வரக்கூடிய இந்த சூழல்ல நம்ம ஒரு அதிரடி பிளானை இறக்குனாதான் பாஜக வந்து ஆஃப் பண்ணுவாங்க, ஆஃப் ஆவாங்க, இது நம்ம விட்டுட்டோம்னா நம்மளை வந்து போட்டு மிதிச்சிருவாங்க அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி திட்டவட்டமா நூத்தி அறுபதுல இருந்து நூத்தி எழுபது தொகுதிகள்ல அதிமுக நேரடியாக களத்துல இறங்கி போட்டியிடணும், வேட்பாளர்களை அதிமுக சார்பாக நேரடியாக களத்துல இறக்கணும் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி திட்டவட்டமா பிளான் போடுறாரு. ஆனா அமித்ஷாவுடைய கணக்கு வேறு மாதிரியாக இருக்கு. பாஜகவுக்கு நூத்தி பத்து, அதிமுகவுக்கு நூத்தி இருபத்தி நாலு தொகுதிகள் அப்படின்னு திட்டவட்டமா பாஜக பிளான் பண்ணி வச்சிருக்கிறாங்க. இந்த இடத்துல ஓ பன்னீர்செல்வம் அமைதியாக இருப்பதும் மௌனமாக இருப்பதற்கு காரணம் அதிமுகனுடைய தலைமைக்கு நம்ம எப்படியாவது வந்துட மாட்டோமா, எம்ஜிஆர் அவர்கள் ஜெயலலிதா அவர்கள் கட்டி காத்த இந்த அதிமுக இன்றைக்கு பிளவுபட்டிருக்கு, பிரச்சனையாக இருக்கு.
பல்வேறு சலசலப்புகள் அதிமுகவில் இருக்க இருக்குது. அதனால யாருமே எந்த பிரிவினையும் இல்லாம பிரச்சனையும் இல்லாம நம்மெல்லாம் ஒன்றாகணுங்க அப்படின்னு தலைமை அதிமுகவுடைய தலைமை நம்ம கைக்கு வரணும் அப்படின்னு ஒரு பக்கம் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் போராடி கொண்டிருக்கிறார். அந்த போராட்டத்துல ஒரு சின்ன சின்ன பின்னடைவுகள், பாஜக அவருக்கு போதுமான சப்போர்ட் வந்து ஓ பன்னீர்செல்வத்திற்கு இல்லையா, அல்லது பொறுமையா இருங்க, எடப்பாடி பழனிசாமி ஏதாவது தாறுமாறா எசக்க பெசக்க எதனா பேசுனா கட்சியை பிடிங்கி உங்ககிட்ட கொடுத்துட்றேங்க, வெயிட் பண்ணுங்க அப்படின்னு அந்த நேரத்துக்காக ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் வெயிட் பண்றாரா உள்ளிட்ட பல்வேறு கேள்விகள் பரபரப்பை ஏற்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய இந்த சூழல்ல ஓ பன்னீர்செல்வத்தினுடைய அந்த மௌனம் அமை அமைதி ஏன் அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக இருக்கிறது. நாங்க சொல்ற வரைக்கும் நீங்க எதுவும் பேசாதீங்க, நீங்க பேசுனீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி முடிச்சு கொள்வாரு, நீங்க எதுவும் பேசாதீங்க அப்படின்னு ஓ பன்னீர்செல்வத்திற்கு அமித்ஷா கொடுத்த இன்ஸ்ட்ரக்ஷனா அப்படிங்கிறதையும் மிகப்பெரிய ஒரு கேள்வியை எழுப்பியிருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் ஓ பன்னீர்செல்வம் பாஜக கொடுக்கக்கூடிய, அதாவது அதிமுகவில இருந்து தொகுதிகளை எடப்பாடி பழனிசாமி பாஜகவுக்கு ஒதுக்கி அந்த தொகுதிகள்ல இருந்து ஓ பன்னீர்செல்வம் நிக்க போறாரா, டிடிவி நிக்க போறாரா, இல்ல எடப்பாடி பழனிசாமி நேரடியாக ஓ பன்னீர்செல்வத்திற்கு தொகுதிகளை ஒதுப்பதற்கு வாய்ப்புகள் இல்லை. டிடிவிக்கும் சரி ஓபிஎஸ்க்கும் நேரடியாக ஒதுப்பதற்கு வாய்ப்புகள் இல்லை. எங்களுக்கு நூத்தி எழுபது மீதி தொகுதியும் உங்ககிட்ட கொடுக்குறேன், நீங்க எப்படியாவது பிரிச்சுக்குங்க அப்படின்னு அப்படி விட போறாரா எடப்பாடி பழனிசாமி அப்படிங்கிறதான் இப்போ ஒரு மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கக்கூடிய இந்த சூழல்ல ஓ பன்னீர்செல்வம் டிடிவி பாஜகவுடைய பின்னணியில் பத்து ஐந்துல இருந்து பத்து தொகுதிகளை கேட்கணும்னு அவங்க திட்டவட்டமா பிளானா இருக்கிறாங்க. ஏன்னா எப்படியாவது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் டிடிவி வந்து ஒரு நான்கு தொகுதிகளாக தொகுதியிலாவது நம்ம வெற்றி பெறணும், அமமுக சார்பாக ஒரு நாலு சட்டமன்ற உறுப்பினர்களாக வர வேண்டும், அதில் நம்மளும் ஒரு சட்டமன்ற உறுப்பினராக சட்டமன்றத்துக்கு போகணும் அப்படின்னு பெரிய பிளானோட டிடிவி வந்து பாஜக பின்னணியில செயல்படக்கூடிய ஒவ்வொரு விஷயத்திலையும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் பாஜக அதிமுக கூட்டணியில இருக்கின்ற போது அதிமுகவுக்காக அதிமுகவுடைய வேட்பாளர்களுக்காக நான் களத்தில் இறங்கி தேர்தல் பிரச்சாரம் பண்ணுவேன் அப்படின்னு டிடிவி பல்வேறு நேரங்கள்ல அதிமுகவுக்கு ஆதரவாக பேசுறாரா, இல்ல கூட்டணியில இருக்கிறதுனால ஆதரவாக பேசுகிறாரா, அல்லது அமமுக ஒரு நான்கு மூன்று சட்டமன்ற உறுப்பினர்கள் வென்று சட்டமன்றத்துக்கு போவதற்காக அதிமுகவுக்கு நான் தேர்தல் பிரச்சாரத்துல ஈடுபடுவோங்கிறதுனால ஈடுபடுவேங்கிறத முன்னே முன்னிறுத்தி பேசுறாரா அப்படிங்கிறது பல்வேறு கேள்விகளை எழுப்பியிருக்கு. பொறுத்திருந்து பார்க்கலாம். ஓ பன்னீர்செல்வத்தினுடைய அந்த மௌனம் அதிமுகவுடைய தலைமை பொறுப்புக்காக காய் நகர்த்துகிறாரா அப்படிங்கிற மிகப்பெரிய கேள்வியும் இருக்கிறது. இரட்டை இலை சின்னம், அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் பதவி, நீதிமன்ற வழக்குல இரட்டை இலை சின்னம் போய்கிட்டு இருக்கிற இந்த சூழல்ல தேர்தலுக்கு முன்பாக அந்த இரட்டை இலை சின்னம் சிக்கல்கள் வந்து விசாரிக்கப்பட்டு இந்த சின்னம் யாருக்கு வழங்கப்படும், இல்லை எடப்பாடி பழனிசாமிக்கு வழங்க அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் அவருக்கு வழங்கப்பட்டால் ஓ பன்னீர்செல்வம் அமைதியாக இருப்பாரா, இல்ல இல்ல இது எங்களுக்கு தான் அப்படின்னு அடம்பிடிப்பாரா அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு பரபரப்பை ஏற்படுத்த தான் போகிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுங்கிறது ஒரு மெகா கூட்டணி அமைக்கின்ற ஒரு மாபெரும் கூட்டணிக்கு தான் வெற்றிங்கிறது மிகப்பெரிய அளவுல பேசப்படக்கூடிய ஒரு பேசுபொருளாக இருக்கு. பெரிய கூட்டணி அப்படின்னா திமுகவாக இருக்கிறது. இன்னைக்கு பாஜக அதிமுக கூட்டணி இரண்டு இரண்டு கட்சிகள் தான் கூட்டணி இருக்கிறார்கள். மீதி இரண்டு கட்சிகள் வந்து பாமக தேமுதிக வெளியில இருக்கிறாங்க. அந்த இரண்டு கட்சியையுமே பாமக தேமுதிகவை கூட திமுக கூட்டணியில கொண்டு வருவதற்கு உண்டான பல்வேறு பிளான் வந்து திமுக போட்டுட்டு இருக்கிறாங்க. அப்படி ரெண்டு கட்சியும் திமுக குள்ள போனா பாஜக அதிமுக இரண்டு கட்சி தான் ஒரு கூட்டணியில போட்டியிடக்கூடிய ஒரு சூழல் இருக்கும். அப்போ யாருக்கு பின்னடைவு, யாருக்கு வெற்றி முகம் அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு டஃப்பை கொடுக்கும். அந்த இடத்துலதான் விஜய்க்கு ஒரு அழுத்தத்தை கொடுத்து நீங்க நம்ம கிட்ட வாங்க, உங்களுக்கு என்னென்ன வேணும் நாங்கள் செய்யறோம் அப்படிங்கிற அளவுல எடப்பாடி பழனிசாமியும் கொஞ்சம் களத்துல இறங்குவாங்க. அமித்ஷா அவர்களும் கொஞ்சம் விட்டு கொடுத்து விஜய் அவர்களை கொண்டு வருவதற்கும் பல்வேறு திட்டங்களை போடுவதற்கும் வாய்ப்புகள் இருக்கிறதா சொல்றாங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம். உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. மெகா கூட்டணி எந்த கட்சியோடு அமையும், எந்த கூட்டணி மெகா கூட்டணியாக மாறும், வெற்றி வாய்ப்பு யாருக்கு இருக்கும்? விஜய் அவர்களுக்கு பத்துல இருந்து பதினஞ்சு சதவீதம் வாக்கு வங்கிகள் இப்பவே இருக்குன்னு சொல்றாங்க. அது நிதர்சன கல நிலவரமா, அல்லது விஜய் அவர்கள் எடப்பாடி பழனிசாமியோட பாஜகவோட கூட்டணி இணைவதற்கும் வாய்ப்புகள் இருக்குதுன்னு சொல்றாங்க. ஆனா விஜய் தரப்புல என்னைக்குமே பாஜகவோட கூட்டணி வைக்கிறது இல்லைங்கன்னு திட்டவட்டமா கூட சில நேரங்களில் சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. கூட்டணி நிலைப்பாடுங்கிறது எப்படி வேணாலும் மாறக்கூடிய ஒரு சூழல் தான். பொறுத்து பார்க்கலாம். உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. மீண்டும் அடுத்த ஒரு வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம்.